Sri Lanka will call Platinum One a landmark. Only seventy will call it home. Because the address and where you live matters. Platinum One, the finest address in Colombo.
மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வெளிநாட்டு முதலீடுகளின்றி இலங்கையினால் எட்டு வீத பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடியாதென முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தெரிவிக்கின்றார். காலி உணவடன பகுதிக்கு நேற்று விஜயம் மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலேயே அமைச்சர் இதனை கூறினார்.
உனவட்டுன பிரதேசத்தில் சீமேந்த தொழிற்சாலை ஒன்றினால் தடைப்பட்டுள்ள நீர் விநியோக கட்டமைப்பு தொடர்பில் ஆராய்வதற்காக அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன நேற்று அங்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது தொழிற்சாலையை கண்காணித்து புதிய நீர் விநியோக கட்டமைப்பொன்றை அமைப்பதற்கான அடிக்கல்லையும் அமைச்சர் நாட்டினார்.
අපි විදේශ ණය අරගෙන ආධාර අරගෙන තමයි යටිතල පහසුකම් සංවර්ධනය කරන්නේ.
சர்வதேச கடன்களை பெற்றே நாம் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துகிறோம். இந்த அபிவிருத்தியுடன் பொருளாதார வேகத்தையும் எட்டு வீதமாக அதிகரிக்க வேண்டும். எட்டு வீத பொருளாதார வளர்ச்சி வேகத்தை ஏற்படுத்துவதற்கு நான்கு வீத வெளிநாட்டு முதலீடுகள் அவசியமாகும். மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீடு செய்யப்பட வேண்டும். மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீடுகள் இல்லாவிட்டால் இலங்கையில் எட்டு வீத பொருளாதார வளர்ச்சி என்று ஏற்படுத்த முடியாது. இந்த வருடம் ஒன்று தசம் இரண்டு வீத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இலங்கையினால் மூன்று பில்லியனை அண்மிக்க முடியும்.
ගිය අවුරුද්දේ බිලියන එකයි දශම දෙකයි.